ஜெர்மனியில் மூத்த குடிமக்கள் ஓய்வு பெற்ற பிறகு ஒரு வருடம் சமூக சேவை செய்ய வேண்டும் கிளாஸ் ஹுரெல்மன் என்ற சமூகவியலாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். போர், இயற்கை பேரழிவுகள் அல்லது அவசர காலங்களில் உதவுவது போன்ற முக்கியமான பணிகளுக்கு வயதானவர்கள் உதவ வேண்டும் என அவர் கூறுகின்றார். இதுபோன்ற பணிகளில் இளைஞர்கள் ஏற்கனவே உதவி செய்து வரும் நிலையில் வயதானவர்களும் இதில் பங்கேற்க வேண்டும் என அவர் விரும்புகின்றார். இவ்வாறு இருக்க பல முதியவர்கள் இந்த யோசனையால் வருத்தமடைந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே தங்கள் வாழ்நாள் முழுவதும் கடினமாக உழைத்து விட்டதாக அவர்கள் கூறுகின்றனர். இந்த யோசனை நடைமுறைக்கு மாறானது என 40 ஆண்டுகளுக்கு மேலாக முதியோர் பராமரிப்பில் பணியாற்றிய ஒரு பெண் குறிப்பிட்டார். அத்துடன் ஓய்வூதிய தொகையில் பற்றாக்குறை காரணமாக பல முதியவர்கள் ஏற்கனவே தன்னார்வ தொண்டு நிறுவனங்களில் பணிபுரிந்து வருவதாக மற்றும் ஒரு முதியவர் தெரிவித்துள்ளார். எங்களுக்கு இனிமேல் ஓய்வெடுக்க அனுமதி வழங்கப்பட வேண்டும் என அவர் கூறினார். இதன் பின்னர் கருத்து வெளியிட்ட ஹுரெல்மான் தான் அவசர காலங்களில் மட்டுமே முதியவர்களின் உதவி நாடப்பட வேண்டும் என கூறியதாக சுட்டிக்காட்டினார். ஜெர்மனியில் போரில் அல்லது பேரழிவில் சிக்கினால் மட்டுமே அது தேவைப்படும் என்று அவர் மேலும் கூறினார். இதுபோன்ற சமயங்களில் இளைஞர்கள் மட்டுமல்ல அனைத்து மக்களும் உதவ வேண்டும். ஆனால் பல மூத்த குடிமக்கள் இன்னும் இந்த யோசனையுடன் உடன்படவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது.